Hello guys and girls, இந்த வீடியோவில் டென்த்து C B S E தமிழில் இயல் ஒன்றில் என்னென்ன கொஷின்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இயல் ஒன்றை பொறுத்த வரைக்கும் இந்த கொஷின்ஸை மட்டும் படித்தாலே போதும். எல் நம்ம இயல் ஒன்றுலேருந்து எந்த கொஷின் கேட்டாலும் நம்மளால் அட்டன் பண்ணிட முடியும். ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிற செய்யுள் அன்னை மொழியே, எழுதினது யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இதில் ஃபஸ்ட்டு கொஷின், தமிழ் அன்னையை வாழ்த்துவதற்கான காரணங்களாக பாவலரேறு சுட்டுவன யாவை? தமிழின் தன்மைகளை எழுதுக. பெருஞ்சித்திரனார் ஆசிரியர் குறிப்பு வரைக. தமிழ்மொழியின் செப்பரிய பெருமைகளை பெருஞ்சித்திரனார் எவ்வாறு கூறுகிறார்? மனோன்மணியம் சுந்தரனாரின் தமிழ்தாய் வாழ்த்து பாடலையும் பெருஞ்சித்திரனாரின் தமிழ் வாழ்த்தையும் ஒப்பிட்டு எழுதுக. அடுத்த செய்யுள் இரட்டுற மொழிதல். இதில் ஒரே ஒரு கொஷின் தான் இருக்குது. தமிழ் அழகனார் தமிழையும் கடலையும் இரட்டுற மொழியும் பாங்கினை விளக்குக. அடுத்து உரைநடை தமிழ் சொல்வளம். தாவரத்தின் அடிப்பகுதி மற்றும் கிளை பிரிவுகள் குறித்து வழங்கும் சொற்களை தொகுத்து எழுதுக, அல்லது தாவரங்களின் அடியிலிருந்து பிரிந்து செல்லும் பிரிவுகளுக்கு வழங்கும் சொற்களை எழுதுக. இந்த ரெண்டு கொஷினுக்கும் மீனிங் ஒன்று தான், ஸோ ஆன்சர் ஒன்று தான் வரும். அடுத்து இந்த கொஷின் இருக்குது இல்லையா, இது ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான கொஷின்பா. இந்த இயர் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், வர வாய்ப்பு இருக்குது. தமிழ் சொல்வளம் பற்றியும் புதிய சொல்லாக்கத்திற்கான தேவை குறித்தும் தமிழ் மன்றத்தில் பேசுவதற்கான குறிப்புகளை எழுதுக. இது நல்லா ஒரு தடவை படித்து ஒரு தடவை எழுதி பாருங்கள், ஓகேவா? அண்ட் இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் இருக்க எல்லா கொஷினையும் மறக்காமல் படிச்சிருங்க. எந்த கொஷினையும் ஸ்கிப் பண்ணாதீங்க. All the best. Thank you for வாட்சிங்.